ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. Nextgen YouTube channel நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் தை மாதம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான பலன்கள். rishabam, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிரன். உங்கள் ராசிக்கு பார்த்தாலேனால் ராசிநாதன் எட்டாம் இடத்துல இந்த போன மாதம் வரலும் இருந்தார். இப்போ தை மாதத்தில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, உங்களுடைய ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல வர்றது பெரிய விசேஷம். பதினஞ்சாம் தேதி அன்றைக்கே ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார். நாலு கிரகங்கள், அதாவது செவ்வாயோட உச்சம் பெற்ற செவ்வாயோட சேர்ந்து சூரியனோட சேர்ந்து சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்கா. நாலு கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல, ஒன்பதாம் இடம் வலுப்பெற்று போகிறது பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஒன்பதாம் இடம் வலுப்பெற்றா என்ன அப்படின்னா, வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் வரும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னா, பத்தாம் இடத்துல வந்து சனியும் ராகுவும் இருந்தாலும் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். ஒம்பது பத்தின் அதிபதி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகர். அதாவது ரிஷபத்துக்கு பார்த்தோன்னா rishabam, துலாம், சுக்கிரனுடைய ராசிகளுக்கும் லக்னங்களுக்கும் சனி பகவான் மிகப்பெரிய யோகர். அவர் வந்து ஒம்பது பத்துக்கு அதிபதி, ரிஷபத்துக்கு பெரிய ஏற்றம். ஒரு திரிகோண கேந்திரத்திற்கு அதிபதியாக இருக்கிறவர் கேந்திரத்தில் ஆட்சி பெற்று போய் மூல திரிகோண வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷத்தில் இருக்குது. அதனால் உங்களுடைய செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் இந்த மாதம் ஆறு பன்னெண்டு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் உச்சம் பெற்று போய் ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கார். அது வந்து அதாவது ஏழு பன்னெண்டு அதிபதிகள் வந்து உச்சம் பெற்று போய் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. அதனால் கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு, வெளியூர் போகக்கூடிய பாக்கியம், ஷார்ட் ட்ரிப்பில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அதாவது சூரியன் ராசிக்கு நாலாம் அதிபதியும் போய் ஒன்பதாம் இடத்துல உட்கார்றார். ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணத்தில் போய் உட்கார்றது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இவ்வளோ நாளாக மனசுக்குள்ளே ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துல ராசிநாதன் போய் மறைஞ்சிருக்கும் பொழுது என்னதான் வக்கரகுரு பார்த்தாலுமே ஒரு மனசுக்குள்ளே ஒரு கிளேசம் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ அந்த கிளேசங்கள்லாம் விட்டு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. கூட்டு தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். அபரிமிதமாக திடீர்னு இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போட வேண்டியிருக்கும். தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் பசங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதை தவிர பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சிகரமான சந்தோஷமான விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல கேது இருக்கிறது ம ம மனசில் வந்து கொஞ்சம் கிளேசத்தை ஏற்படுத்தும். அதை தவிர படிக்கும்பொழுது பயங்கர டிஸ்ட்ராக்ஷனை கொடுக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவை ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் கொஞ்சம் பண்ணும். இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு பார்க்கும்பொழுது இந்த மாதம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான மாதம். ராசிநாதனும் ஒன்பதாம் இடத்துல போகிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போயிருக்கார், பெரிய விசேஷம். அதனால் கூட்டி தொ கூட்டு தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய வேலை மாறுதல், வேலையில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு, கலைத்துறையில் பெரிய ஒரு மாற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். அது தவிர பால் துறை, வெண்மை பட்டு ஆடைகள் உடுத்தக்கூடிய துறை, அது தவிர சர்ஜன்ஸ், அதாவது இது அதாவது டீப் சர்ஜரி எல்லாம் பண்ணுறவங்களுக்கு, அதாவது மருத்துவ மருத்துவர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து அறுவை சிகிச்சை நிபுணர், அதுவும் வந்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டி அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மாறுதல்கள் வரும், டிரான்ஸ்ஃபர்ஸ் வரும், ஏ ஏற்றங்கள் தான் வரும். அதை தவிர புதிய வேலை வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். தந்தையின் சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று மறதி இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால. அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் வலுப்பெற்று போகிறது. தொழில் ஸ்தானம் ரொம்ப ஒரு ஏற்றத்தில் இருக்குது. தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடிய ஒம்பது பத்தின் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கார். பொது காரியங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்ல போனேனால் பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது பதினா பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, பதினேழு ஒன்று, பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது, இந்த மூன்று நாட்கள் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம். அதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். தேவையற்ற விஷயங்களுக்கு இந்த சாட்சி கையெழுத்து போடுறது, அதை தவிர ஜாமீன் கொடுக்கறது, இதெல்லாம் கொஞ்சம் வச்சுக்காதீங்கோ. அந்த காலகட்டத்தில் பொறுமையாக இருங்கோ. அதை தவிர சந்திராஷ்டம நாட்களில் எந்த ஒரு புது முயற்சி வேண்டாம்னு சொல்கிறோம். வெளிநாடு வெளியூர் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். பண்ண வேண்டிய கட்டாயமாக இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் கொடுங்க. பால் கொண்டு போய் அங்கே கொடுத்துட்டு வந்த இடையானால் அபிஷேகத்துக்கு உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் சந்திராஷ்டமத்தால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலும். இந்த மாதத்தில் பார்த்தேனால் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்கோ. ஸ்ரீரங்கம் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம், போயிட்டு வாங்கோ. ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்கோ. பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய, ஏன்னா சுக்கிரனுக்கு நல்ல ஒரு ஏற்றமான ஸ்தலம்னு சொல்லக்கூடியது ரங்கநாதரை போய் சேவிச்சுட்டு வாங்கோ. தாயாரை போய் சேவிச்சுட்டு வாங்கோ.
அது தவிர மொச்சை தானம் கொடுங்க, வெள்ளை பட்டு ஆடைகள் வந்து தானம் கொடுங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க. இது வந்து நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக, பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த தை மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும்.